Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா சட்டுன்னு செய்யக்கூடிய பச்சை புளி ரசம். இது பார்த்திங்களான்னா கிராமத்து சைடில் குழம்பு இல்லைன்னா, இல்லை வந்து எந்த வகையான பொரியலோ எதுவுமே இல்லைன்னா சாதத்துக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க டைமில் இது போல் செய்து சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு எந்த ஆயிலும் தேவையில்லை, எந்த எந்த பொருளுமே நம்ம பாயில் பண்ணவும் தேவையில்லைங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நாம் புளி எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு முறை வந்து நல்லா அலசிட்டு தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை இந்த தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். இப்போ இது கூட நல்ல தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கினாலே போதும். சட்டு நம்ம பச்சை புளி ரசம் வந்து செய்து முடிச்சிடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பெரும்பாலும் வந்து பச்சை புளி ரசத்துக்கு பார்த்தீங்களான்னா சின்ன வெங்காயம் தாங்க பயன்படுத்துவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வெறுமனா கூட அந்த பழைய சாதத்தை கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது போல் வந்து இந்த பச்சை புளி ரசத்துக்குமே வந்து சின்ன வெங்காயம் பயன்படுத்திங்களன்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது தோலெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தாராளமாக நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது கேழ்வரகு களியோடு சேர்த்து நான் நீங்கள் சாப்பிடும்போது கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை பார்த்தீங்களன்னா எங்கள் நிலத்துல வந்து எங்கள் அம்மா குழம்பு இல்லாத போது இது போல் தாங்க செய்வாங்க. அம்மாவே வந்து வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து நட்டு வச்சுருப்பாங்க. அந்த சின்ன வெங்காயத்தை பிடுங்கிட்டு வந்து பக்கத்துலேயே வந்து அந்த பச்சை மிளகாவும் இருக்கும். அதையுமே வந்து கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்து கொத்தமல்லி இலை, புதினா இலை இதெல்லாம் சேர்த்து வந்து நல்லா கரைச்சிட்டு கொடுத்தாங்களன்னா ரொம்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது அந்த நினைவை வந்து மறக்க முடியல. இப்போ வந்து ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க புளியை வந்து கரைச்சிட்டு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். திரும்பவும் வந்து இன்னொரு முறை வந்து தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டு அந்த தண்ணி வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து நிலத்துங்களெல்லாம் பார்த்தீங்களான்னா மிளகு சீரகம் அதெல்லாம் இடிக்கிறதுக்கான அந்த இடமே கிடையாதுங்க. இப்போ நார்மலாக இருக்கிற பொருளை வச்சு ஒரு ரொம்ப டேஸ்டான ஒரு புளி ரசம், பச்சை புளி ரசம் இது போல் தான் அம்மா வந்து செய்து கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எங்கள் பாட்டியுமே வந்து இது போல் தாங்க செய்வாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். இது போல் நீங்கள் செய்யலைன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் செய்து பழகலைன்னா ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு சீரகம் இல்லாமலே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து நான் கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் வந்து வச்சுருக்கேங்க. அதை வந்து கைகளாலே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாம், புதினா இலை ஒரு ரெண்டு கீத்து இருந்தால் போதும். கொத்தமல்லி இலை மட்டும் கொஞ்சம் ஒரு அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பாதி பாதி வேணாம். இது போல் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களால் கைகளால் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு லைட்டாக இது போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நிலத்துல இருக்கிற பொருட்களை வச்சு சட்டுன்னு எப்படி செய்யலான்றதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு மிளகு சீரகம்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து கைகளால் நல்லா வந்து இது போல் க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நீங்கள் கைகளால் இது போல் க்ரஷ் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், சேர்த்துருக்க அந்த கொத்தமல்லி, புதினா அதனுடைய ஃப்ளேவர் எல்லாம் வந்து இந்த புளி தண்ணியில் வந்து இறங்குங்க. நம்ம உப்பு வந்து கல் உப்பு நம்ம சேர்த்துருக்கிறதுனால கைகளால் நல்லா இது மாதிரி அழுத்தி பிடிச்சி பிசையும் போது தான் நல்லா கரைஞ்சியும் வரும். இதுக்கு மெயினாக வந்து சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு மிளகு சீரகம் என்னுமே ஆட் பண்ண கிடையாதுங்க. ஆனால் டேஸ்ட் பார்த்திங்களான்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு சர்வ் பண்ணிக்க வேண்டியது தான். சட்டுன்னு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இதை ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம சாதத்தோட சேர்த்து விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்களான்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வீட்டில் செய்கிறதுனால நீங்கள் எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எதுவும் குழம்பு இல்லாத பட்சத்தில் தனியாக நீங்கள் எங்கே இருக்கிற போது இது போல் செய்யலான்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய பச்சை புளி ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு சாதத்தோடு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்களான்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு மிளகு சீரகம் எதுவுமே தேவையே இல்லைங்க. நான் திரும்ப திரும்ப அதே சொல்கிறேன்ட்டு நினைக்காதீங்க. இப்போ மிளகு சீரகம் இருந்தால் தான் வந்து ரசனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இது போல் நீங்கள் செய்து சாப்பிடுங்க. ஒரு முறை செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.